Alleluia, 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 Alleluia.
நாம் யாரு? கடவுளுடைய மக்கள் சொல்லுங்க. ஆனால் எந்த மூஞ்சி பார்த்தாலும் கடவுளோட மக்களாக தெரியல. என்னை உள்பட தான் சொல்கிறேன். வேணுமா நான் யோக்கியம் மாதிரி இருக்கணும். ஏதோ ஒரு பிரச்சனையோடு தான் வந்திருப்பீங்க. எப்படி கடவுள் மக்களாக இருக்க முடியும்? காலையில் வரும்போது சண்டை சச்சரவு போட்டு தான் வந்திருப்பாங்க. எங்கே போகிறான் அப்படின்னு கேட்டிருப்பான். கோயில் போகிறேன்னு. ஆமாம், பெரிய கோயில், கோயிலாக சுற்றிட்டு கிடக்கிறேன். ஆனால் வீட்டுக்குள்ளவே பிசாசு மாதிரி இருக்கிறேன்னு. இது சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய காரியங்கள். ஆனால் நாம் எல்லாருமே கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்கிறோம். சரிதானே? நம்ம எல்லோரும் கிறிஸ்தவர்கள் தானே? நான் வந்து பெந்தகோஸ்துன்றதோ பிஎஸ்ஐன்றதோ அல்ல மற்றுள்ள சபைகள் 140 சபை இருக்குது. ஆளுக்கு ஆளுக்கு ஒரு சபை வச்சுக்கிறாங்க. அந்த சபைகளெல்லாம் நான் கணக்கில் போடலை. தனக்குன்னு ஒரு சபை வச்சுக்கிறோம். அந்த சபையை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க. கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. 5 மீன் 2 அப்பம், 5 மீன் 2 அப்பம், அப்புறம் 7 அப்பம், இப்படியெல்லாம் கொண்டு வாங்க, நாங்கள் சாப்பிடணும். இன்று கிறிஸ்தவர்கள் சொல்லி கடவுளை ஏமாற்றக்கூடிய பல பேர் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என் பேரிலேயே பல பேரும் வருவார்கள், அவர்களை நம்பாதே. கத்தோலிக்கா திருச்சபையிலேயே உலகம் முழுவதும் எடுத்து பார்த்தால் நாம் எத்தனை சதவிகிதம் தெரியுமா? 85%. Praise the Lord, praise the Lord, hallelujah. அன்று ஒரு இயேசு கிறிஸ்து வேதத்தை அறிவித்தார். அன்று ஒரு இயேசு ஆண்டவர் வேதத்தை அறிவித்தார். அவருக்கு பிறகு 12 பேர் வேதத்தை அறிவித்தார். இன்று எத்தனையோ பேர் வேதத்தையே அறிவித்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய வளர்ச்சி தான் நாம் எத்தனை பெர்சன்டேஜ் பார்த்தீங்களா வளர்ந்து விட்டது. அழிக்க முடியாது. யாராவது நம்மை அழிக்கணும்னு நினைச்சானா அவர் அழிந்து போவார். நாம் இரட்டிப்பாகவே செழிப்போடவே வளரும். Praise the Lord. நாம் கிறிஸ்தவர்கள் என்று மட்டும் சொல்லக்கூடாது. ஒரு கிறிஸ்தவன் இயேசு கிறிஸ்துவனுடைய சாட்சியாய் இருக்க வேண்டும். சாட்சித்த வாழ்வு அதுதான் கிறிஸ்தவனுக்கு சேவை. கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் கிறிஸ்துவை போல இருக்கணும். பேருக்கு கிறிஸ்தவன் அல்ல, பேருக்கு கிறிஸ்தவன் அல்ல. சில பேர் பாதுகாப்புக்காகவே கிறிஸ்தவத்திலே வந்திருக்கிறவங்க இருக்கிறாங்க. பாதுகாப்புக்காக கிறிஸ்தவத்தில் வந்தவர்கள் இருக்கிறாங்க. எனக்கு தெரியும், என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். கருப்பு சாமி என்று பேர், வெள்ளசாமி என்று பேர். ஆனால் அவர் கண்ணங்கரேன்னு கருப்பாக இருப்பார். இங்கே தான் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு 30 வருஷமாக தெரியும். ஆனால் பேருக்கு தான் அவர் கிறிஸ்துவன். கோவிலுக்கு வந்தது கிடையாது. இந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் தான் இருக்கே, வரமாட்டான். நான் கேட்பேன், எதுக்குடா இந்த பேர் வச்சுக்கிறேன்? நான் ஒன்றும் கிறிஸ்துவ பேர் வைக்கல. என் அம்மா எனக்கு வெள்ளச்சாமின்னு பேர் வச்சிருக்கிறோம். நீ வெள்ளச்சாமி மாதிரி இருக்கிற, கருவண்டு மாதிரி இருக்கிற, நீ கண்ணங்கரையன்னு கருப்பாக இருக்கிற. உனக்கு போய் கருப்பு சாமின்னு பேர் வச்சு நல்லா இருந்திருக்கும். என் உள்ளத்தை நீ பார்த்ததே இல்லை. என் உள்ளம் வந்து வெள்ளையாக இருக்கும். அது யாரை பார்த்த உள்ளத்தையே? எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும். எங்கள் அம்மா தான் பேர் வச்சானு. இதே போல தாங்க நாம் எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்தவர்களாக இருந்து கிறிஸ்தவர்களுக்கு ஏற்றபடியான வாழ்க்கையை வாழ்கிறோமா? இதுதான் கேள்வி. கிறிஸ்தவர்களாக இருந்து கிறிஸ்தவர்களுக்காக, அந்த கிறிஸ்துவுக்காக சாட்சிகளாக வாழ்கிறோமா? இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். எத்தனை முறை பாவ சங்கீதம் பண்ணுறோம். வார வாரம் பாவ சங்கீதம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. மாதா மாதம் பாவ சங்கீதம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. வருடத்துக்கு ஒரு முறை கோவிலுக்கு வர்றவங்களும் இருக்காங்க. எப்போ தெரியுமா? ஒரு கிறிஸ்துமஸ்ஸு, ஒரு ஈஸ்டரு, ரெண்டே நாள் மட்டும்தான் சர்ச்சுக்கு வருவான். மிச்ச நாளெல்லாம் திருட்டு பயல்களாக இருக்கிறான், ஏமாத்துறான்.
திரும்ப திரும்ப நான் சொல்லுவது, கிறிஸ்துவன் அவருடைய நடை, உடை, பாவனை, அவருடைய சொல், செயல் அத்தனையும் எடுத்து பார்த்தாலேயே கண்டுபிடித்து விடுவார்கள், இவன் உண்மையிலே ஒரு கிறிஸ்துவனா என்று. அதனால் இந்த தவ காலத்திலேயே கடந்ததும் நடந்ததும் மறந்து விடுவோம். நான் ஒரு புதிய படைப்பாக மாற வேண்டும், புதிய ஒரு சிருஷ்டியாக மாற வேண்டும். என் கடந்த கால வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட கசப்புகளை நீக்கப்பட வேண்டும். நான் நடந்த வழிகளையே பின்பற்றாமல் புதிய வழிகளிலே நான் கடந்து வர வேண்டும். மன்னிப்பின் வழியிலேயே கடந்து வந்து அதை இழந்து போன அந்த இயேசு கிறிஸ்துவை மீண்டும் பெற்றுக்கொண்டு ஒரு கிறிஸ்துவர் சாட்சியாக வாழ்வதுதான் உண்மையான கிறிஸ்தவன். அதற்கு நீங்கள் தயாரா? நானும் நீங்களும் தயாரா? அப்போ மௌனமும் சம்மதம் தான் எடுத்துக்கொள்ளுவோம். ஏன்னா பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டில் கேட்குறாங்க, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா தரையில் எழுதி கொண்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் அந்த காலத்தில் வீட்டு வாசல் முன்னாடி நின்று ஒளிஞ்சு பார்ப்பாங்க. இந்த காலத்தில் நேரடியாக உட்கார்ந்து பேசுவாங்க, உன்னை எனக்கு பிடிக்கல போடா, உன்னை எனக்கு பிடிக்கல பொடி. இந்த நிலைக்கு வந்து விட்டது சமுதாயம். அதே தான் என்னையா உன்கிட்ட வந்து எவ்வளோ நாளையா கெஞ்சி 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 கேட்டுட்டு இருக்கிறேன், உனக்கு காதும் இல்லை கண்ணும் இல்லை, நானும் நம்பி ஏமாந்து போகிறோம். நீ கேட்டதெல்லாம் கொடுத்து வச்சு, நீங்கள் என்ன கொடுத்து வச்சு பேங்கா அது? அவர் என்ன வங்கியாண்ணா? உலக வங்கியோட பெரிய வங்கி தான் அவர். ஆனால் அர்ஹதப்பட்டவங்களுக்கு தான் கொடுப்பார். அர்ஹதை வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன அர்ஹதை? என்ன அர்ஹதை? அந்த கிறிஸ்துவுக்குள்ளவே நாம் வாழ வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளவே வாழ வேண்டும். அவரோடு ஒட்டி இருக்க வேண்டும். அவரோடு ஒட்டி வாழ வேண்டும். அவர் சொல்லுகிறார், நான் திராட்சை கொடி, நான் திராட்சை கொடி. அவர் சொன்ன உதாரணம் பார்த்தீங்களா? நான் திராட்சை கொடி என்றான். இன்று இந்த பீடத்தில் நமக்கு தருகின்றது என்ன? திராட்சை ரசம். பார்த்தீங்களா? அவருடைய ரத்தத்துக்கு சமமாக இருக்கக்கூடியது. நான் திராட்சை கொடி, இதை வைத்து கொண்டுதான் அந்த திராட்சை ரத்தத்தை அவர் நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆமென். அந்த திராட்சை கொடியில் இருக்கக்கூடிய கிளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும், கொடிகளாக நாம் இருக்க வேண்டும். இருக்கிறோமா?
சிந்தித்து பாருங்க. சிந்திக்கக்கூடிய நாள் இது, சிந்திக்கக்கூடிய காலம் இது. தவ காலம், தவ காலம் என்று வருடோ வருடம் வந்து போகும். மழைக்காலம் வருவது போல வந்து போகும், வெயில் காலம் வந்து போவது போலே வந்து போகும், பனிகாலம் வருவது போலே வந்து போகும். எத்தனை வருஷமாக பார்க்குறேன். கறி மீன் தின்னாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆள் கறி தின்ன வேண்டாம்னு சொன்னாங்களா? மீன் தின்ன வேண்டாம்னு சொன்னாங்களா? உள்ளுக்குள்ளே போகக்கூடியது எல்லாமே சுத்தமானது. ஆனால் வாயில் வரக்கூடியது மற்றவர்களே காயப்படுத்தும், அசுத்தப்படுத்தும். அது கூடாததுதான் ஆண்டவர் சொன்னார். நீ தின்றதோ குடிப்பதோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. யாரை காமிக்கிறதுக்காக? தவக்காலத்திலேயே தன்னுடைய கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய குறைகள், பாவங்கள் அவையெல்லாம் நினைத்து பார்த்து கொண்டு அவரிடத்திலேயே வந்து, ஆண்டவரே நான் உமக்கு எதிராகவே சிந்தித்தேன், செயல்பட்டேன், சொன்னேன், அப்படி நான் விழுந்து விட்டேன். அவர் சொல்வதுண்டு, நீ விழுந்தாலும் உன்னை நான் தூக்கி விடுவேன். அந்த தூக்கி விடக்கூடிய நிலைமைக்கு நாம் வர வேண்டும். அவருடைய இரக்கம், நீ அழிந்து போக வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. காரணம், உன்னில் இருப்பது என்னுடைய ஆத்துமா. பட்சிகளை போன்றோ அல்லது பறவைகளை போன்றோ மிருகங்களை போன்றோ அல்ல நீர். அதற்கு உயிரும் ஆத்மாவும், உயிர் இருக்கலாம், ஆத்மா இருக்காது. ஆனால் உன்னை நான் என் வடிவத்திலேயே என் உருவாக்கி விட்டேன், சாயலிலே உருவாக்கி விட்டேன். மற்றவர்களெல்லாம் மற்றவையெல்லாம் உண்டாகட்டும் உண்டாகட்டும் என்று தான் சொன்னார். ஆனால் நீங்களும் நானும் உண்டாகட்டும் என்று சொல்லி உறுப்பாகவில்லை. அவருடைய சாயல், அவருடைய மகனுடைய சாயலில் நம்மை உருவாக்கினோம். ஆமென். அந்த வசனம் படிச்சு பாருங்களேன். யோவான் நற்செய்தியிலே 15ஆம் அதிகாரத்தில் திராட்சை கொடி என்பதை வாசிச்சு பாருங்களேன். அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த திராட்சை கொடியோட அருமை என்ன. அந்த திராட்சை கொடி யார் நட்டு வளர்த்துனது பார்த்தீங்களா? அப்போ நம்மளை யார் வழி நடத்துறது? இயேசு என்ன சொன்னார்? உலகம் தோன்றுவதற்கு முன்னே நான் இருந்திருக்கிறேன். ஆமென். அவருடைய சாயலில் நம்மை படைத்திருக்கிறார்.
ஒரு மண்ணிலிருந்து, களிமண்ணிலிருந்து உருவாக்கும் பொழுது அதுக்கு உருவம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு குயவனுக்கு எந்த அளவுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறதோ அதை விட சிறந்த வகையிலேயே அவர் ஒரு குயவனாய் இருந்து நம்மை உருவாக்கி இருக்கிறார். நமக்கு ரூபத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு சாயலை கொடுத்திருக்கிறார். அந்த சாயல் வேறொன்றும் இல்லை, இயேசு கிறிஸ்து. உலகம் தோன்றுவதற்கு முன்னையே நாங்கள் இருக்கிறோம். வேத புஸ்தகத்தில் சொல்லுகிறது என்ன? தாவீதின் மகன் என்று நீங்கள் கூறுகின்றீர், நான் தாவீதின் மகனா? இல்லை, உலகம் தோன்றுவதற்கு முன்னையே நான் இருக்கிறேன். ஆம் பிரியமானவரே, அந்த உருவமும் அந்த ரூபமும் இன்று யாரில் இருக்கிறது? யாரில் இருக்கிறது? நம்மில் இருக்கிறது. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் திராட்சை கொடி, கிளைகள், நீங்கள் ஆடுகள், நான் ஆயர், நான் மூளைக்கல்லு, நீங்கள் உயிருள்ள கல்லுகள். மூளைக்கல் என்று சொல்லும்போது ஒரு கட்டடம் கட்டுவதற்காகவே ஆசாரி வைக்கக்கூடிய கல் மூளைக்கல், முதல் கல். அந்த மூளைக்கல் வைத்துக் கொண்டுதான் அந்த கட்டடத்தையே கட்ட ஆரம்பித்து விடுவோம். அந்த வகையிலேயே இயேசு மூளைக்கல்லாக இருந்தால் நாமும் அது அந்த கட்டடத்தோட சேர்ந்திருக்கக்கூடிய கல்லுகளாக இருக்கிறோம். இயேசு என்கிற அந்த கட்டடத்திலேயே நாமும் ஒரு கல்லாக இருக்கிறோம். ஆமென், ஆமென். அந்த கல் சொட்டையான கல்லெல்லாம் வைத்து கட்ட மாட்டாங்க, நல்ல கல்லுகளை வைத்து கட்டுவார்கள் ஆசாரி, இல்லையா? கொஞ்சம் கோணலாக இருந்த அந்த கல்லை அவர் எடுத்து மாற்றுவார். அந்த கோணலு தாங்க நம்ம பாவம், அந்த கோணலு தாங்க நம்ம குற்றம். அதிலிருந்து நீங்க செய்யக்கூடிய காரணத்தினாலேயே சற்று நேரம் உங்களிலிருந்து என் முகத்தை நான் மறைத்திருந்தாலும், ஏசாயா புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கொஞ்ச நேரம் உங்களிலிருந்து நான் முகத்தை மறைத்திருக்கலாம். உங்களுடைய குற்றங்களும் குறைவுகளும் தான் நான் உங்களிலிருந்து மறைந்திருக்க காரணம் என்று சொல்லுகிறார். ஏசாயா 59 நாம் வாசிக்கின்றோம். 59:2, 50. உங்கள் தீய செயல்களே உங்களுக்கும் எனக்கும் இடையே, கடவுளுக்கும் இடையே என்று சொல்லுவது அவருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே பிளவு உண்டாக்கி இருக்கிறோம்.
பார்த்தீங்களா? பாவம் அதை பற்றி சொல்லுகிறார். அந்த பாவத்தை குறித்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய இந்த தவக்காலம் சற்று நேரம்தான் உங்களை விட்டு நான் விலகி இருந்தாலும், அல்லது முகத்தை மறைத்திருந்தாலும், அது கண்ணை மூடி இருந்தாலும், அவர் சொல்வதுண்டு, கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆனாலும் நாம கேட்கின்றோம், ஆண்டவரே எனக்கு இந்த நிலை வருவதற்கு யார் காரணம் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் உமக்கு தெரியும். நீ பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், நீ கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். நானும் உம்மிடத்தில் வந்து ஆண்டவரே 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 என்று கூக்குரல் இட்டு அன்றாடம் உன்னை தேடும் பொழுது என்னை கைவிட்டு விடாதே. கைவிடுவாரா? கைவிடுவாரா? நான் உண்ணுவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று அவர் சொன்னார். சொன்னாரா? கண் அயர்வதில்லை என்று சொன்னார். சொன்னாரா? அவர் சொல்வதெல்லாம் நடக்குமா நடக்காதா? ஆகவே நீங்கள் என் மக்கள், ஆகவே நீங்கள் என் மக்கள், உங்களை நான் கைவிடுவேனா? அன்று நான் ஆதாமை பார்த்து நான் கூப்பிட்டேன். ஆதாம் செய்த தவறினாலேயே கண்ணீரோட கதறி நான் கூப்பிட்டேன், ஆதாம் நீ எங்கே இருக்கிறீர்? ஆதாம் நீ எங்கே இருக்கிறீர் என்று கேட்டேன். காரணம் உன்னிலுள்ள அந்த அருள் என்ற அந்த கடவுளுடைய சாயல் நீ இழந்து விட்டேதானாலே. பிரியமானவரை, எப்பொழுது நம்ம பாவத்திலேயே சிக்கி தவிக்கின்றோமோ அப்பொழுது அந்த கிறிஸ்துவின் சாயல் நம்மிலிருந்து அகற்றப்படுகிறது. விழிப்பாய் இருக்க வேண்டிய அந்த ஆத்மா, செழிப்பாய் இருக்க வேண்டிய அந்த ஆத்மா, அது செயல்படக்கூடிய நேரத்திலே செயல்படாமல் இருப்பதற்காகவே காரணம் யாரு? காரணம் யாரு? அவரா காரணம்? அவர் காரணம் அல்ல. எனக்கும் உனக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பாவம் தான். பிரியமானவர், அவர் சொல்லுகிறார், கடவுள் சொல்லுகிறது என்ன தெரியுமா? என் மகனோடு உன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும், திராட்சை கொடி போலவே நீ இணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இணைப்பிலிருந்து நீ விடுவித்ததற்கு காரணமாக இருக்கக்கூடியது உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கக்கூடிய பாவம். இதை சொல்லுகிறோம், வாசிச்சு பாருங்களேன். 1 யோவான் 1:3 வாசிச்சு பாருங்க.
1 யோவான் 1:3 வாசிச்சு பாருங்க. தந்தையுடனும் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவுடனும் நாங்கள் கொண்டுள்ள நட்புறவு நீங்களும் கொண்டிருக்குமாறு நாங்கள் கண்டதையே நாங்கள் கேட்டதையே அறிவிக்கணும். பிரியமானவரே, நாம் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து அந்த காலத்திலேயே வாழ்ந்தவர்கள் அல்ல, இந்த காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர் இன்றும் அன்று செய்தது போலவே செய்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ அற்புதங்கள் கண்கூடா நம்ம பார்க்கின்றோம். பார்க்கோமா? அந்த சீடர்கள் சொன்னது என்ன? நாங்கள் கண்டது என்று. இங்கே எத்தனையோ சாட்சிகளை வெளிப்படுத்தும் பொழுது அதில் நம் கண்கூடா பார்த்தது தானே, காதால கேட்டது தானே. சாட்சி சொல்லக்கூடியவர்கள் இங்கே வந்து சாட்சி சொல்லும் பொழுது அந்த சாட்சியத்தினுடைய நோக்கம் என்ன? அன்று நடந்தது போலவே, அன்று நடந்தது போலவே அற்புதங்கள் இன்று நடந்ததும் அன்று நடந்த பொழுது அவர்கள் பார்த்தது போலவே இன்று நாமளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமென். அன்றைக்கு 12 பேர் பார்த்திருந்தால், அன்றைக்கு 3000 பேர் பார்த்திருந்தால், அல்லது அன்றைக்கு 5000 பேர் பார்த்திருந்தால், அன்றைக்கு 4000 பேர் பார்த்திருந்தால், இன்றைக்கு எத்தனை கோடிகள் பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாம இதை பகிர்ந்து சொல்வதுண்டா? பகிர்ந்து கொடுப்பதுண்டா? இல்லை. வருகிறோம், தியானத்தில் கூடுகிறோம், திரும்பி போகிறோம், அவ்வளவுதானே. ஆனால் என்ன சொல்கிறார் சீடர்கள்? நாங்கள் கண்டதும் நாங்கள் கேட்டு அறிந்ததும் உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம சொல்லணும், அதுதான் உண்மை. அவர்கள்தான் கிறிஸ்துவின் சாட்சிகள், அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைப்பதல்ல. நான் பெற்றுக்கொண்டது, நான் கேட்டுக்கொண்டது, நான் அறிந்து கொண்டது உங்களோடு நான் அது பகிர்ந்து கொள்ளுகின்றோம். அந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனப்பான்மையும் அந்த கொடுப்பதற்குள்ள ஆர்வமும் ஒருவருக்கு இருந்தால் அவர்தான் உண்மையான கிறிஸ்தவன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று சொல்வதும் பொழுது, அந்த திராட்சை கொடி போலவே நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையே, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையே இப்போவே சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. திருவெளிப்பாடு புத்தகத்திலேயே 3ஆம் அதிகாரத்திலேயே 20ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் கதவருகிலே நின்று கொண்டு தட்டிக்கொண்டே இருப்பேன், யாராவது என் குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு. பார்த்தீங்களா, உணவு கொடுக்க வேண்டாம் ஆண்டவருக்கு. மூலக்கல்லிலே கட்டப்பட்ட கல்லுகளாய் இருக்கக்கூடிய நாம கட்டடங்களாக மாறியதனாலேயே அந்த கட்டடங்கள் எல்லாம் ஆண்டவருடைய ஆலயமாக மாறி இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனத்திலே சொல்லவில்லையா, நீங்கள் என் ஆலயம், நீங்கள் என் ஆலயம். இந்த ஆலயம் என்பது வீடல்ல, வீடல்ல, நாம தான் அந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் வாசல்களாயிருக்கக்கூடிய நம்முடைய இதயம், இதய வாசல்களை நான் தட்டுவேன். அந்த இதயத்து உள்ளக்கு நான் வர வேண்டும் என்றால், தங்கி வாழ வேண்டும் என்று சொன்னால் நீர் எப்படி இருக்க வேண்டும்? சுத்தமாய் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தத்துக்கு தடை என்ன? அந்த கொடிகளில் இருக்கக்கூடிய பூச்சிகள் போல. திராட்சை கொடியில் செடிக்கு குறையில்லை, செடி குறை இருக்கா? அது நல்ல வேரோட தான் வந்திருக்கு. ஆனால் அதில் இருக்கிற கொடிகள் பார்த்தீங்களா? பூச்சி அரிசி இருக்குமா இல்லையா? அந்த பூச்சிகள் தான் நம்முடைய பாவம். அதுதான் இந்த தவ காலத்தில் சிந்திக்க வேண்டியது. திராட்சை கொடிகள் எல்லாமே கனி தருவதில்லை, உண்டா? அது விவசாயிக்கு மட்டும்தான் தெரியும் எந்த கொடி கனி தரும். கனி தராத கொடி என்ன செய்யும்? அதை வெட்டி விட்டு, அது காய விட்டு பிறகு கொளுத்தி விடுவார். நாமும் அதே போல ஆளாகக்கூடாது. ஆண்டவருடைய சாட்சிகளாகவும் ஆண்டவருடைய விசுவாசிகளாகவும் நல்ல கிறிஸ்தவனுமாக வாழவில்லை என்று சொன்னால், அந்த தரித்து அதை வெட்டி சாய்த்து காய வைப்பது போலவே நம்முடைய வாழ்க்கையிலையும் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் கட்டங்களும் நெருக்கடிகளும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாகவே வந்து, சோதனை மேல் சோதனைகளாக ஒன்றாக வந்து நோய்களாக மாறி நம்மை அழித்துவிடும்.
அதற்கு காரணம் யாரு? அந்த பிசாசானவன். ஒரு குடும்பத்துக்குள்ளவே, ஒரு வீட்டுக்குள்ளவே, இந்த இதயத்துக்குள்ளவே சாத்தானும் தேவனும் ஒன்றாக இருக்க முடியுமா? ஒரு வீட்டுக்குள்ளவே இருக்க முடியுமா? பல்வேறு கருத்துக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ளவே ஜெபம் இருக்கலாம், ஜெபம் இல்லாமல் இருக்க. ஒருத்தன் ஜெபம் பண்ணுவாங்க, ஒருத்தன் டிவி பார்த்தவங்க, ஒருத்தன் ஜெபம் பண்ணுவாங்க, ஒருத்தன் செல்லு தோண்டி இருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளவே கடவுள் இருப்பாரா? இருக்க மாட்டார். பிரியமானவரே, கிறிஸ்துவ குடும்பத்திலேயே ஐக்கியம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். ஐக்கியம்தான் முக்கியம், ஒருமைப்பாடு தான் முக்கியம், ஒன்று கூடுதல் தான் முக்கியம். கிறிஸ்துவோடு ஐக்கியமாவதற்காகவே என்னில் இருக்கக்கூடிய தடை என்ன, என்னில் இருக்கக்கூடிய கறை என்ன, என்னில் இருக்கக்கூடிய குற்றம் என்ன, என்னில் இருக்கக்கூடிய பாவம் என்ன, அதை உணர்ந்து கொண்டு மீண்டும் மீண்டுமாகவே புதிய படைப்பாக வேண்டும் என்ற எண்ணத்தோடையே ஆண்டவரிடத்திலேயே திரும்பி வர வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ சற்று திரும்பி வந்த அந்த நிமிஷமே, அந்த நொடியிலேயே, சற்று நேரம் உன்னை முகமறைத்திருந்ததற்காகவே என்னை விட்டு நீ விலக வேண்டாம். நீ வந்தாலே போதும், நீ வந்தாலே போதும், உன்னிடம் கணக்கு கேட்க மாட்டேன். நீ செய்தது என்னவென்று நான் கேட்க மாட்டேன். நீ செய்வதற்கு முன்னே என் அறிந்து கொண்டவன், நினைப்பதற்கு முன்னே அறிந்து கொண்டவன். என் உள்ளங்கையில் உன் பெயர் எழுதி வைக்கப்பட்டதினாலே அன்று நான் ஆதாத்தின் பெயரை சொல்லி கூப்பிட்டு இருந்தால் இன்று நம்ம பெயரை சொல்லி கூப்பிடுமா கூப்பிடாதா? ஆதாம் செய்த பாவத்தின் மூலமாக ஆதாமே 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 நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டால், அதே கடவுள் இன்று நம்மை பார்த்து நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் கேட்பாரா இல்லையா? அந்த கேட்பதற்கு முன்னையே ஆண்டவரே நான் இங்கே தான் இருக்கிறேன். மரத்துக்கு பின்னால் மறைந்திருந்தது போல அல்ல. அன்று நான் மரத்துக்கு பின்னால் மறைந்திருக்கும் போது என்ன ஒருவேளை நிர்வாணமாக இருந்திருக்கலாம். இன்று நான் ஆத்மாவை இழந்து விட்டதனாலேயே, ஆத்மா என்னிலிருந்து அகன்று போனதனாலேயே, என் உள்ளத்தில் இருந்து ஆத்மா அகன்று போனதனாலேயே, அந்த உள்ளத்தில் வாசம் செய்ய வேண்டிய ஆத்மா வாசம் செய்யாத காரணத்தினாலேயே உம்மை விட்டு நான் விலகி இருக்கிறேன் ஆண்டவரே. இப்போது நான் வாசல் திறக்கப்பட்டு, இதயத்தின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆய்வு செய்து ஆண்டவரே என் மேலே கருணை காட்டி வாரும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே, என்னில் வாசம் செய்யும் ஆண்டவரே என்று சொல்ல நீங்க தயாராயிருக்கிறீங்களா? தயாராயிருக்கிறீங்களா?
நீங்கள் எல்லோரும் அதுக்கு தயாராக இருக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் தியானத்துக்கு வந்திருக்கிறீங்க. இந்த தியானத்தில் கூடுவதன் காரணமாகவே நாம் ஒரு புதிய படைப்பாக, புதிய சிருஷ்டியாகவே இயேசு கிறிஸ்துவுக்குள்ளவே, இயேசு கிறிஸ்து எனக்குள்ளவே, என் குடும்பத்துக்குள்ளவே, எங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து தங்குவதற்காகவே என்னுடைய இதயத்தை நான் திறக்கப்பட போகிறேன். இதய வாசல்களை நான் திறக்கப்பட போகிறேன். இன்று நான் திறக்கப்பட போகிறேன். அந்த திறக்கும் பொழுது என்னிலிருந்து விட்டு போயிருக்கக்கூடிய அந்த ஆத்மா என்னோடு மீண்டும் உறவாட வருவார். சாப்பிட வருவார் அல்ல, உறவாட வருவார். உறவாடும் பொழுது நம்மை வழி நடத்துவார். வழி நடத்தும் பொழுது புதிய பாதையை அவர் காண்பிப்பார், புதிய வழிகளை அவர் காண்பிப்பார், புதிய செயல்பாடுகளை அவர் வெளிப்படுத்துவார். அதன் மூலமாகவே நான் ஒரு புதிய சிருஷ்டி, புதிய சிருஷ்டி. அந்த கருப்பு சாமி போய் வெள்ளை சாமியாக மாற வேண்டும். Praise the Lord, praise the Lord. வெள்ள உள்ளங்களாகவே நிரப்பப்பட்டு இதயம் முழுவதுமாகவே கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துக்கு விட்டு கொடுத்து ஆண்டவரே தூய்மைப்படுத்து ஏற்றுக்கொள்ளு என்ற வேண்டுதலோட இந்த உரையை முடித்துக் கொள்ளுகிறோம். ஆமீன், ஆமீன், ஹல்லேலூயா.